முதல் கோணமே முற்றும் கோணை அப்படின்ற மாதிரி என்னடா இது நம்ம தலைவர் விட்ட முதல் அறிக்கை இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு சம கடுப்புல இருந்து வந்துகிட்டு இருக்காங்க விஜய் ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள். அப்படி என்ன முதல் அறிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, CAA சட்டத்தை வந்துட்டு நம்ம PM Modi அவர்கள் வந்துட்டு கொண்டு வந்துட்டாருங்க. ஸோ இது எதிர்த்து தான் அறிக்கை விட்டிருந்தாரு விஜய். அது மட்டும் இல்லை, இதை மாநிலங்களவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்றதையும் வந்துட்டு தெளிவாக சொல்லியிருந்தாரு. இதில் உறுதியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இதில் அனைத்து தரப்பினருமே வந்துட்டு விஜய்க்கு எதிராக களமிறங்கிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஒன், அதாவது டிஎம்கேவை சேர்ந்தவங்களாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, 2021 வந்துட்டு சட்டமன்றத்தில் CAA எதிர்ப்பு தீர்மானத்தை வந்துட்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்துட்டாரு. இது தெரியாம இப்போ வந்துட்டு அவர் உறுதியாக இருக்க சொல்ற, முதல்ல மற்ற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுப்பா அப்படின்னு டிஎம்கேவை சேர்ந்த பேர் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில பேர், அதாவது நடுநிலையானவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சார் CAA அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இதை மாநிலங்களவையெல்லாம் பேன் பண்ண முடியாது, இதை மத்திய அரசு தான் கொண்டு வந்திருக்கு. ஸோ இதை வந்துட்டு இங்கே மாநில அரசு எதுவுமே பண்ண முடியாது, கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அப்படின்ற மாதிரி விஜய்க்கே அட்வைஸ் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் உங்களுக்கே தெரியும் யாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு CAAவை பல முஸ்லீமே வந்துட்டு ஆதரிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் நீங்கள் எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் இதை அக்செப்ட் பண்ணிட்டு போகிறாங்க, எல்லா நாட்டிலுமே இப்படி ஒரு ஆக்ட் இருக்க தான் செய்யுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு விஜய்க்கு எதிராக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி தான் விட்ட முதல் அறிக்கையை கிட்டத்தட்ட எல்லாருக்குமே, யாராவது ஒருத்தருக்கு வந்துட்டு சாதகமாக இருக்கணும், பட் யாருக்குமே சாதகம் இல்லாமல் எல்லாருக்குமே வந்துட்டு பாதகமாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்பில் இருப்பார் போல் இருக்கு விஜய் சார். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.